நெல்லிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சியில் நடைபெற்ற 10ஆம் ஆண்டு மகளிர் தின விழாவில் 4 தையல் இயந்திரங்களை தொழில் முனைவோருக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்த உதவும் அறக்கட்டளை நிறுவனர் பி. சுப்பிரமணி, தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்ற உறுப்பினர் பாலாஜி மற்றும் ஆதிவாசி சமூக சேவகை கல்வி அறக்கட்டளை தலைவர் டி. சொர்ணலதா 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெல்லிக்குப்பம் முதல்நிலை ஊராட்சியில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ அன்னை வேண்டவராசி அம்மன் ஆலயம் அருகே அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் கல்வாயில் இயங்கி வரும் ஆதிவாசி சமூக சேவை கல்வி அறக்கட்டளை, காயாரம்பேட்டில் இயங்கி வரும் உதவும் கரங்கள் அறக்கட்டளை மற்றும் சென்னையில் இயங்கி வரும் சமூக கண்காணிப்பகம் தமிழ்நாடு ஆகியவற்றைகளின் ஏற்பாட்டில் 10ஆம் ஆண்டு உலக பெண்கள் தின விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆதிவாசி சமூக சேவை கல்வி அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் எம். சொர்ணலதா தலைமை தாங்கினார். சமூக கூட்டு செயல்பாட்டுக்குழு பொறுப்பாளரான S. மோகனா, R. Manjula, M. Chitra, S. Renuka, A. Navaneetham ஆகியோரின் முன்னிலை வகித்தனர்கள். CCFF சங்கத்தின் செயலாளர் எம். நாகசுந்தரி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக பழங்குடி இருளர் கூட்டமைப்பின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்ற உறுப்பினருமான ஏ. பாலாஜி, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியரின் முனைவர் ஏ. ரூபா நந்தினி, SWTN இயக்குனர் அருள் தந்தை இருதயராஜ், பழங்குடி இருளர் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் கே. செல்வி, பழங்குடி இருளர் கூட்டமைப்பின் மாவட்ட பொருளாளர் எஸ். ராணி, BLF அமைப்பின் தலைவர் கால்வாய் கே. கலாவதி, இதன் பொருளாளர் கல்வாய் டி. அலமேலு, பழங்குடி இருளர் கூட்டமைப்பின் வழக்கறிஞர் பி. அசோக்குமார், உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் காயரம்பேடு டி. சுப்பிரமணி, விசிகா கட்சியின் இளைஞர் ஆபாகா ஒன்றிய துணை செயலாளர் இ. மாரி, விசிகா ஊராட்சி செயலாளர் குமிழி ஏகலைலா உண்டு, உறைவிட பள்ளியின் தமிழ் ஆசிரியர் வில்மணி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்கள். முதலாவதாக உலக பெண்கள் தின விழாவை ஒட்டி சிறப்பு அழைப்பாளர்கள் குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மகளிர்களுக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. அடுத்தடுத்தாக மகளிர்கள் இன்றைய காலகட்டத்தில் சந்திக்கும் சமூக பிரச்சினைகள், அவர்கள் சமூகத்தில் பொருளாதார அளவில் பெற்று வரும் வளர்ச்சிகள், அவர்களுக்கு ஏன் கல்வி தேவை, அவர்களுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வு வேண்டும் என்பதை குறித்து பல்வேறு வகையில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்புரையாற்றி உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்கள்.
இதனைத் தொடர்ந்து காயரம்பேட்டில் இயங்கி வரும் உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பில் அதன் இயக்குநர் டி. சுப்பிரமணி ஏற்பாட்டில் குறிஞ்சி இருளர் பெண்கள் சுய உதவிக்குழு காயரம்பேடு கல்வாய் கல்பனா, மெய்யூர் மரத்தோட்டம் ஹேமலதா, செம்பாக்கம் இருளர் குடியிருப்பு சோபா ஆகியோர்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களை மேற்கண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்கள். இதனைக் கண்டு பெண்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இறுதியாக SWTயின் சார்பில் செல்வி விஜயகுமாரி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். நடைபெற்ற உலக பெண்கள் தின விழாவில் கல்வாய், மேல்கல்வாய், காயரம்பேடு, பாண்டூர், செம்பாக்கம், அச்சிறுப்பாக்கம், படாளம், மெய்யூர், மரத்தோட்டம், ஏகாட்டூர், காயார், நினைக்காட்டூர், நெம்மேலி, ஊரப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆதிவாசி சமூக சேவை கல்வி அறக்கட்டளை நிறுவனர் எம். ஸ்வர்ணலதா, காயரம்பேடு உதவும் கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் டி. சுப்பிரமணி மற்றும் பழங்குடி இருளர் கூட்டமைப்பின் மத்திய மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு பழங்குடியினர் ஆன்றோர் மன்ற உறுப்பினருமான ஏ. பாலாஜி ஆகியோர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து செய்திருந்தனர்கள்.